அருமையம்மா சந்திரலேக மறைந்ததே. வாழ்ந்தது போதும் என்ற மறைந்தது. அம்மா வாழ்ந்தது போதும் என்ற மறைந்ததே. உறங்கவா மண்ணில் உறங்கவா, அன்பு என ஆழ மரம் சாய்ந்தது. அருமையம்மா சந்திரலேக மறைந்தது. வாழ்ந்தது போதும் என்ற மறைந்தது. அம்மா வாழ்ந்தது போதும் என்ற மறைந்தது. உறங்கவா மண்ணில் உறங்கவா. வீடிருந்தும் விளக்கிருந்தும் வெளிச்சம் இல்லையா? வீடிருந்தும் விளக்கிருந்தும் வெளிச்சம் இல்லையா? இந்த ஊரினிலே சந்திரலேகவை காணவில்லையா? உன் அருமை மக்கள் உன்னை நினைத்து அழுகின்றாரம்மா. உன் அருமை மக்கள் உன்னை நினைத்து அழுகின்றாரம்மா. உறங்கவா மண்ணில் உறங்கவா, அன்பு என ஆழ மரம் சாய்ந்ததே. அருமையம்மா சந்திரலேக மறைந்ததே. வாழ்ந்தது போதும் என்ற மறைந்ததே. அம்மா வாழ்ந்தது போதும் என்ற மறைந்ததே. உறங்கவா மண்ணில் உறங்கவா. உலகத்திலே எத்தனையோ தெய்வங்கள் இருக்கு அம்மா, உன்ன போல ஒரு தெய்வம் யார்தான் இருக்கு? உலகத்திலே எத்தனையோ தெய்வங்கள் இருக்கு அம்மா, உன்ன போல ஒரு தெய்வம் யார்தான் இருக்கு? இந்த ஊரு சனம் உன்னை நினைத்து அழுகின்றாரம்மா. இந்த ஊரு மக்கள் உன்னை நினைத்து அழுகின்றாரம்மா. உறங்கவா மண்ணில் உறங்கவா, அன்பு என ஆழமரம் சாய்ந்தது.
கலை நண்பர்களே, இப்பொழுது மறந்தை அம்மையார் முனுசாமி அவருடைய மனைவி சித்திரலேகா, அவருடைய மகன்கள் குமார், ரவி, வேலு, மகள்கள் வள்ளி, வசந்தி, எட்டியம்மாள், சங்கீதா, பேரப்பிள்ளைகள் பிரேம்குமார், ரவி, அனிதா, பிரேம்லதா, பிரியங்கா, கார்த்திக், அர்ச்சனா, ஜெயஸ்ரீ, ஜெய், தமிழரசன், கண்ணதாசன், மோனிகா, பூமிகா. அதோடு காவியா, கற்பு, கம்புதா, இரு இரு இரு, கம்புருதா, கம்புருதா, மன்னிக்கணும், சிரிக்கூடாது, பேரு செய்யவர் கம்புருதா. அதோடு கம்புருதா, கரெக்ட், மன்னிக்கவும், சம்புர்தா. கொள்ளுப்பேரன்கள் துர்கா, வனிதா, அது என்ன பேர் இருக்கிற வினித்து, அடுத்தது கீழே லுக், லக்னா, கிருபா. அனைவரும் ஒருங்கே சேர்ந்து எங்களது சீனிவாசா நாடகத்தை பாராட்டி 200 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். இந்த குடும்பத்தார் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம்.
என்னங்க ஒரு 100 ரூபாய் கொடுத்தாரு, வேற மறந்துட்டாங்க.
பேரு பேரு என்ன பேர் சொல்லு? யாரு
அது
பேர்? அது முடிஞ்சிடுச்சு.
அது அந்த வர.